نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. Tafseer Surathul Baqarah ஆயத் இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன அவர்கள், யன்குதூன அவர்கள் முறிக்கின்றனர், அஹ்தல்லாஹி அல்லாஹ்வின் உடன்படிக்கையை, மின் அதற்கு, பஅதி பிறகு, மீசாகிஹி அதை உறுதிப்படுத்திய, வயக்தஊன மற்றும் அவர்கள் துண்டிக்கின்றனர், மா அவைகளை, அமரல்லாஹு அல்லாஹ் கட்டளையிட்ட, பிஹி இத்துடன், ஐயூசல இணைக்கப்பட வேண்டும் என, வயுஃப்சிதூன மற்றும் குழப்பம் அல்லது கலவரம் செய்கின்றனர், ஃபில் அர்தி பூமியில், உலாஇக அவர்கள், ஹுமுல் அவர்கள்தான், ஹாசிரூன் நஷ்டமடைவார்கள். இருபத்தி ஏழாவது வசனம். அவர்கள் அல்லாவின் உடன்படிக்கையை உறுதிப்படுத்திய பின் முறிக்கின்றனர். இணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ் கட்டளையிட்டதை உறவை முறிக்கின்றனர். பூமியில் குழப்பம் விளைவிக்கின்றனர். அவர்களே நட்டமடைந்தவர்களாவார்கள். கைஃப எப்படி, தக்ஃபுரூன நீ மறுக்கலாம், பில்லாஹி அல்லாவை, வகுந்தும் மேலும் நீங்கள் இருந்தபோது, அம்வாத்தன் உயிரற்று, ஃபஅஹ்யாக்கும் பின் உங்களுக்கு அவன் உயிரூட்டினான், சும்ம பின்னர், யுமீத்துக்கும் அவன் உங்களை மரணமடையச் செய்வான், சும்ம பின்னர், யுஹ்யீக்கும் அவன் உங்களை உயிர்ப்பிப்பான், சும்ம பின்னர், இலைஹி அவனிடத்தில், துர்ஜஊன் நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். இருபத்தி எட்டாவது வசனம். அல்லாவை எப்படி மறுக்கிறீர்கள்? உயிரற்று இருந்த உங்களுக்கு அவன் உயிரூட்டினான். பின்னர் உங்களை மரணமடையச் செய்வான். பின்னர் உங்களை உயிர்ப்பிப்பான். பின்னர் அவனிடமே கொண்டு வரப்படுவீர்கள். ஹுவல்லதி அவனே, ஹலக படைத்தான், லகும் உங்களுக்காக, மா எதுவெல்லாம், ஃபில் அர்தி பூமியில், ஜமீஅன் அனைத்தையும், சும்ம பின்னர், இஸ்தவா அவன் கவனம் செலுத்தினான், இலா பக்கம், அஸ்ஸமாஇ வானத்தின், ஃபசவ்வாஹுன்ன பின் அதை ஒழுங்குபடுத்தினான், சப்அ ஏழு, சமாவாத்தின் வானங்களாக, வஹுவ மேலும் அவன், பிகுல்லி ஒவ்வொன்றுடன், ஷைஇன் பொருளின் அல்லது விஷயங்களின், அலீம் அறிந்தவனாவான். அவனே பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின்னர் வானத்தை நாடி அவற்றை ஏழு வானங்களாக ஒழுங்குபடுத்தினான். அவன் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவனாவான். அல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல வயுஃப்ஸிதூன ஃபில் அர்தி உலாயிக ஹுமுல் ஹாசிரூன். இந்த ஆயத்தில் ஃபாசிக்கானவனிடம் பல தீய குணங்கள் உள்ளன. ஆனால் இங்கே மூன்று குணாதிசயங்கள் விவரிக்கப்படுகின்றன. முக்கியமாக ஃபாசிக் உடன்படிக்கையை முறிப்பார்கள். அல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி. யன்குதூன நகத் என்றால் முன்பு இணைக்கப்பட்ட ஒன்றை உடைத்து அவிழ்ப்பது. எப்படி என்றால் முறுக்கப்பட்ட கயிற்றை அவிழ்ப்பதைப் போல. அவிழ்த்த பிறகு அது பலவீனமாகிரும், ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதாவது அல்லாஹ்வுடன் செய்த உடன்படிக்கையை உடைத்து அவிழ்த்து விட்டார்கள். மீசாகிஹி வுசூக் என்ற வார்த்தையிலிருந்து இது ஒரு வாக்குறுதியை முடிவு செய்த பிறகு உறுதிப்படுத்துவது ஆகும். வலுப்படுத்துதல் அல்லது பாதுகாத்தல் ஆகியவற்றை குறிக்கிறது. இது குறிப்பாக மக்கள் அல்லாஹ்வுடன் செய்து கொண்ட உறுதிமொழி அல்லது ஒப்பந்தத்தை குறிக்கிறது. அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து அவனது இறையாண்மையை ஒப்புக்கொண்டு அவனது தூதர்கள் மற்றும் புத்தகங்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதற்கான தெய்வீக வாக்குறுதி அல்லது ஒப்பந்தத்தை குறிக்கிறது. அஹத் என்றால் உடன்படிக்கை மற்றும் உறுதிமொழி என்று அர்த்தம். இங்கே பொதுவான அர்த்தத்தில் உள்ளது. அல்லாஹ்வுக்கு நமது கடமைகளை நிறைவேற்றுவது ஹுகூகுல்லாஹ் மற்றும் அவனது அடியார்களுக்கு நமது கடமைகளை நிறைவேற்றுவது ஹுகூகுல் இபாத், அதாவது மனிதர்களுக்கிடையில் செய்து கொள்ளும் உடன்படிக்கைகள், கான்ட்ராக்ட்ஸ். அல்லாஹ்வுடன் செய்த உடன்படிக்கை அஹ்தல்லாஹ், அதாவது எல்லா மனிதர்களும் பூமிக்கு இறங்குவதற்கு முன்பு அல்லாஹ்வுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை குறிக்கிறது. அல்லாஹ் எல்லா மனிதர்களின் ஆன்மாக்களையும் ஒன்று சேர்த்து அவர்களிடம் கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் இறைவன் இல்லையா அவர்கள் ஒரே குரலில் பதிலளித்தனர், பலா, ஆம் என்று. மற்றும் அல்லாவை மட்டுமே பின்பற்றுவோம், வணங்குவோம் என்ற உடன்படிக்கை. அல்லாவை மட்டும் வணங்குவதும் அவனுக்கு கீழ்ப்படிவதும் மனிதனின் அடிப்படை கடமையாகும். ஆனால் துனியாவில் வந்த பின் அதை எல்லாம் மறந்து யார் யார் பின்னாடியோ போகிறார்கள். இன்னொரு உடன்படிக்கை என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை வைப்பது. இது அனைத்து தூதர்களின் மக்களும் அவர்களது இறை தூதர் மீது செய்ய வேண்டியது. நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடன்படிக்கையின்படி நம்பவும் வேண்டும், பின்பற்றவும் வேண்டும். மற்றது மனிதர்களுக்கிடையில் செய்யும் ஒப்பந்தங்கள். ஆனால் மக்களுக்கு ஒப்பந்தங்களையோ உடன்படிக்கைகளையோ மீறுவது சர்வசாதாரணமாகிவிட்டது. இதுவரை நீங்கள் கேட்ட தஃசீரின் மூலம் உடன்படிக்கையை மீறுவது யாருடைய குணாதிசயம் என்று கூற முடியுமா? ஆம், இது முனாஃபிக்கின் குணாதிசயமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஈமான லிமன் லா அமானத லஹு வலா தீன லிமன் லா அஹ்த லஹு. நம்பிக்கையற்றவருக்கு ஈமான் இல்லை, உடன்படிக்கையை கடைபிடிக்காதவருக்கு மதம் இல்லை. நயவஞ்சகனின், அதாவது முனாஃபிக்கின் அடையாளங்களில் மூன்று உள்ளன. அவன் நோன்பு நோற்று தொழுதாலும் தன்னை ஒரு முஸ்லிம் என்று கூறிக்கொண்டாலும் கூட அவன் பேசும்போது பொய் சொல்லுவான், வாக்குறுதி அளிக்கும் போது அதை மீறுவான், அவனை நம்பப்படும் போது துரோகம் செய்வான். இப்படிப்பட்டவர்கள் கியாமத் நாளன்று ஒரு முனாஃபிக்காகத்தான் எழுப்பப்படுவார்கள். ஒரு நபர் உடன்படிக்கையை மீறுகிறான் என்றால் அவனுள் நிஃபாக்கின் விதை விதைக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம். ஏமாற்றுபவர்களுக்கும் உடன்படிக்கை மீறுகிறவர்களுக்கும் கியாமத் நாளில் வெட்கப்படும்படியாகிவிடும். இவர்களுக்கு குறிப்பிடும்படி ஒரு கொடியில் இவன் ஏமாற்றுபவன் என்று போடப்பட்டிருக்கும். இதோ வந்து விடுவேன் என்பார்கள். பல மணி நேரம் ஆகும் வருவதற்கு. நிச்சயமாக இரண்டு நாளில் தருவேன் என்று பொருளை வாங்குவார்கள். பின் அதை வாங்குவதற்கு பல நாள் ஆகும். சில நேரம் வராமலே இருந்திரும். வியாபாரத்தில் உடன்படிக்கை மீறுவார்கள். நம் சமுதாயத்தில் உடன்படிக்கை என்பதை மதிப்பதில்லை, அல்லது உடன்படிக்கை செய்த விஷயத்தை சர்வசாதாரணமாக மறந்து விடுவார்கள். ஃபாசிக்கானவனின் இரண்டாவது குணம் وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن யூஸல, உறவுகளை துண்டித்தல். குடும்ப உறவுகள், சகோதரத்துவம் மற்றும் சமூக பிணைப்புகள் போன்ற அல்லாஹ் பராமரிக்க கட்டளையிட்ட அனைத்து வகையான உறவுகளையும் துண்டிப்பது இதில் அடங்கும். இது சீர்குலைவுக்கு வழிவகுக்கும். முதலாவதாக நாம் இணைய வேண்டியது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடன், பின் குர்ஆனுடன், பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன், அதன் பிறகு ஹுகூகுல் இபாத், மனிதர்கள் பராமரிக்க வேண்டிய பல்வேறு உறவுகள், கடமைகள், அவற்றில் தன்னுடனான உறவுகள், பெற்றோர், உறவினர்கள், அண்டை வீட்டார் மற்றும் சக மனிதர்கள் ஆகியோர் அடங்குவர். சிலா ரஹம், அதாவது கருப்பை உறவுகள். உறவுமுறை அல்லது குடும்ப உறவுகளை பேணுதல், தாய் வழி மற்றும் தந்தை வழி இருக்கும் அனைத்து உறவுகளையும் பேணுவது நம் கடமையாகும். இது இஸ்லாத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த செயலாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த உறவுகளை துண்டிப்பது கதா ரஹம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பெரிய பாவமாக கருதப்படுகிறது. உறவினர் உறவுகளை பேணுவது அல்லாவின் மீதும் இறுதி நாள் மீதும் உண்மையான நம்பிக்கையின் அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். உறவினர்களுக்கு தர்மம் செய்தல் மற்றும் கருணை செய்தல் உள்ளிட்ட நல்ல செயல்களுக்கு அல்லாஹ் வெகுமதி அளிப்பான். சிலா ரஹம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கையும் நீண்ட ஆயுளையும் கொடுப்பான். இதன் நோக்கம் உறவுகளுடன் அன்பாக இருப்பதும் உதவிகரமாக இருப்பதுமாகும். கடந்த காலத்தில் உறவினர்கள் புண்படுத்தி இருந்தாலோ அல்லது கடினமாக இருந்தாலோ அவர்களை மன்னித்து தொடர்ந்து உதவ ஈமானுள்ளவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். குடும்ப உறவுகளை துண்டிப்பது ஊக்கமளிக்காது. மேலும் இம்மையிலும் மறுமையிலும் தண்டனையை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் அவற்றை பராமரிப்பது நன்மைகளையும் கருணையையும் தருகிறது. மேலும் சில ஹதீஸ்கள் குடும்ப உறவுகளை துண்டிப்பவர்களுக்கு அவர்களது நல் அமல்களை நிராகரிக்கப்படும் என்று கூறுகின்றன. மற்றும் மறுமையில் புல் சிராத் என்ற பாலத்தை கடக்கும் போது அதன் வலது பக்கமும் இடது பக்கமும் உறவுகள் நிற்கும். உறவுகளை துண்டித்தவர்கள் அங்கே அகப்பட்டுக் கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று நாட்களுக்கு மேல் தன் சகோதரனை புறக்கணித்துக் கொண்டே இறக்கும் ஒரு முஸ்லிம் நரகத்தில் தண்டனையை சந்திக்க நேரிடும். மொத்தத்தில் சிலா ரஹம் முஸ்லிம் சமூகத்திற்குள் இரக்கம், ஆதரவு மற்றும் வலுவான குடும்ப உறவுகளை பாதுகாப்பதை ஊக்குவிக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாமின் மூலமாக உறவுகளை வலுப்படுத்துங்கள் என்று. அதிலும் நான்காவது தந்தை வரையிலான உறவுகள் வரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி Muhammad bin Abdullah bin Abdul Muttalib bin Hashim Hashim வரை உள்ள அத்தனை உறவினர்களுடனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவை பேணித்து வந்தார். இதை நாம் பின்பற்றுகிறோமா? உறவுகளை பார்க்க போய் வருவது கஷ்டமாக இருந்தால் குறைந்தபட்சம் ஃபோன் மூலமாவது சலாம் சொல்லுங்கள், துஆ செய்யுங்கள். அதற்கும் நேரமில்லையா? ஒரு மெசேஜ் மூலம் சலாம் மற்றும் சுகமா என்று ஒரு கேள்வி. இந்த விஷயத்தில் நாங்கள் மிகவும் பின்தங்கியுள்ளோம். அல்லாஹ் எங்களை மன்னிப்பானாக மற்றும் எங்கள் உறவுகளை பேணி இருக்க உதவி செய்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஅ, உறவுகளை துண்டிப்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். உறவுகளை துண்டிப்பவன் சபிக்கப்படுவான். மற்றும் இவர்கள் யார்? ஃபாசிகீன், பூமியில் ஊழல் செய்கிறார்கள். வயுஃப்சிதூன ஃபில் அர்தி, எங்கு சென்றாலும் சண்டை கலவரம் என்று இருப்பார்கள். இவர்கள் வரம்பு மீறுபவர்கள். மேலும் வீடுகளை இடிப்பது, கொலை செய்வது, மரங்களை வெட்டுவது, இஸ்லாத்தை நம்பாமல் இருப்பது, இஸ்லாத்தில் இருந்து விலகிச் செல்வது, மற்றவர்களை பற்றி குறை சொல்லிக் கொண்டு திரிவது, மற்றவர்களை பற்றி அவதூறு, மற்றவர்களை பற்றி புறம் பேசுவது, அளப்பதிலும் எடை போடுவதிலும் ஏமாற்றுவது, உறவுகளை துண்டிப்பது என்று இவ்வனைத்தும் ஃபசாதாகும். அல்லாஹ் ஃபசாதை விரும்ப மாட்டான். ஃபசாதை யார் செய்வார்கள்? இதுவரை நீங்கள் தஃப்சீரை ஆரம்பத்தில் இருந்தே கேட்டிருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆம், முனாஃபிக். வ இதா கீல லஹும் லா துஃப்சிது ஃபில் அர்தி காலூ இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன் அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமூகத்திலும் ஊழல் செய்பவர்களையும் கலவரம் செய்பவர்களையும் தடுக்கும் நபர்கள் இருக்க வேண்டும் என்பது அல்லாவின் கட்டளையாகும். அப்படி தடுத்த பின்பும் இந்த பாவச் செயல்களை தொடர்பவர்கள் உலாஇக ஹுமுல் ஹாசிரூன், இவர்கள் நஷ்டமடைவார்கள், இழப்புக்குள்ளாவார்கள். அவர்களுக்கு இறைவனின் அருளை பொறுத்தவரை ஆழ்ந்த இறுதி இழப்பை சந்தித்த நபர்கள் ஆவார்கள். முத்தகீனின் முடிவு ஃபலாஹ், வெற்றி. ஃபாசிகீனின் முடிவு ஹாசிரீன், நஷ்டமடைவார்கள். ஆகையால் உடன்படிக்கை அல்லது ஒப்பந்தத்தை மீறுவது ஃபிஸ்க், உறவுகளை துண்டிப்பது ஃபிஸ்க், பாவங்கள் செய்வது, வரம்பு மீறுவது மற்றும் கலவரம் செய்வது ஃபிஸ்க்.
இப்படிப்பட்டவர்கள் துனியாவிலும் ஆஹ்ராவிலும் இழப்புக்குள்ளாவார்கள். சொர்க்கத்தின் இறுதி வெகுமதியை இழந்து மறுமையில் தண்டனையை சந்திப்பார்கள். கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹ்யீக்கும் சும்ம இலைஹி துர்ஜஊன். நீங்கள் எப்படி அல்லாஹ்வை நம்ப மறுக்க முடியும்? நீ உயிரற்றவனாக இருந்தபோது அவன் உன்னை உயிர்ப்பித்தான். பின்னர் அவன் உன்னை மரணிக்கச் செய்வான். பின்னர் அவன் உங்களை மீண்டும் உயிர்ப்பிப்பான். பின்னர் நீங்கள் அவனிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். நீ உயிரற்றவனாக இருந்தபோது உனக்கு உயிர் கொடுத்த அல்லாவை நீ எப்படி மறுப்பாய்? ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்படுவதற்கு முன் எங்கும் இருக்கவில்லை, எப்பொருளாகவும் இருக்கவில்லை. அந்த நிலைதான் இங்கே உயிரற்ற நிலை என்று குறிப்பிடப்படுகிறது. எதுவாகவும் இல்லாதிருந்த உங்களுக்கு உயிர் கொடுத்தான் என்பது இதன் கருத்தாகும். படைக்கப்படாமல் இருந்த அந்த நிலையைத்தான் முதல் மரணம் என்று அல்லாஹ் கூறுகிறான். மனிதன் இரண்டு முறை பிறப்பான், இரண்டு முறை மரணிப்பான். குந்தும் அம்வாத்தன், செத்து கிடந்தோம், பின் ஃபஅஹ்யாக்கும், உயிர் தரப்பட்டது. உலகத்தில் பிறந்து வளர்ந்தோம். சும்ம யுமீத்துக்கும், பின் மறுபடியும் மரணித்தோம், கபரில் புதைக்கப்பட்டோம். சும்ம யுஹ்யீக்கும், பின் மறுபடியும் கியாமத் நாளன்று உயிர் தரப்படுவோம், பிறகு என்றென்றும் வாழுவோம். இப்படி உன் வாழ்க்கையின் கட்டங்களை உருவாக்கிய இறைவனை நீ எப்படி மறுக்க முடியும்? எங்களை படைத்தது அல்லாவை வழிபட, அவனை வழிபடுவோம் என்று வாக்கு கொடுத்து இங்கே வந்த பின் நீ எப்படி மறுப்பாய்? கோடிக்கணக்கான உயிரற்ற துகள்கள் இலக்கின்றி மிதந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ் அவற்றை ஒன்றிணைத்து ஒரு மனிதனாக உருவாக்கி அவற்றுக்கு உயிர் கொடுத்தான். அல்லாவை பற்றி அறிய நீங்கள் உங்கள் தோற்றத்தை பார்த்தாலே புரியும். எங்கிருந்து வந்தோம், எப்படி வந்தோம் என்பதை சரியாக புரிந்து கொண்டாலே போதும், நேர் வழியில் பயணிப்போம். ஏன் வந்தோம், எதற்கு வந்தோம், வாழ்க்கையின் இலக்கு என்ன என்பதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இருந்தால் பின் அவனுடைய கதி வெறுமனே பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்றிருக்காமல் உலகத்திற்கு நாம் எந்த வேலையாக வந்தோமோ அதை செய்ய வேண்டும். அல்லாவை திருப்திப்படுத்த வேண்டும். அது எப்படி செய்வது? அவனுடைய குர்ஆனின் உள்ள கட்டளைகளின்படி. அதற்கு வேண்டியது ஈமான். ஈமான் கொள்ள வேண்டும். ஈமானை கூட்டும் காரியங்களை செய்ய வேண்டும். ஈமான் பழுதடையும் காரியங்களில் இருந்து தப்பியிருக்க வேண்டும். அல்லாஹ் அவனுடைய உயிரை பறிப்பான், பின்னர் அதை அவனுக்கு இரண்டாவது முறையாக திருப்பித் தருவான். இந்த இரண்டாவது வாழ்க்கை என்பது மறுமை நாளை குறிக்கிறது. அப்போது அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனின் உயிரற்ற மற்றும் சிதறிய துகள்களை மீண்டும் சேகரித்து அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை வழங்குவான். எத்தனை கோடி மக்களை அல்லாஹ் மறுபடியும் எழுப்புவான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாமில் இருந்து கியாமத்து நாள் வரை வாழ்ந்த அத்தனை பேரையும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான். சுப்ஹானல்லாஹ். கொஞ்சம் நினைத்து பாருங்கள், எத்தனை பேர்! ஒரு கல்யாணத்திற்கு எத்தனை பேரை மறந்து அழைக்காமல் விடுவோம்? அல்லாஹ் ஒருத்தரை கூட விடு விட்டு வைக்காமல் அத்தனை பேரையும் எழுப்புவான். அது எத்தனை ஆயிரம் வருடங்களானாலும், புதைத்த இடத்தில் எவ்வளவு உயர்ந்த கட்டிடம் இருந்தாலும், விபத்தில் இறந்து உடம்பின் பல பகுதிகள் எங்கே என்று கூட தெரியாமல் போனவர்களையும் யாரையும் விட்டு வைக்க மாட்டான். யோசித்து பாருங்கள், இது என்ன சாதாரண விஷயமா? இதன் மூலம் அல்லாவின் மகத்துவம் நமக்கு தெரிய வருகிறது. சும்ம இலைஹி துர்ஜாவுன், பின் அவனிடமே நாங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவோம். சூரத்துல் முஃமினூன் நூற்றி பதினைந்தாவது வசனம். அஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸம் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜாவுன். நாம் உங்களை பயனற்றவர்களாக படைத்தோம் என்றும் எங்களிடம் நீங்கள் திரும்ப கொண்டு வரப்பட மாட்டீர்கள் என்றும் நீங்கள் நினைத்தீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். மற்றும் சூரத்துல் கியாமா முப்பத்தி ஆறாவது ஆயத்தில் யஹ்சபுல் இன்சானு ஐ யுத்ரக சுதா, மனிதன் புறக்கணிக்கப்பட்டு விடப்படுவான் என்று நினைக்கிறானா? அவனிடம் கேள்வி கணக்கு கேட்கப்படாது என்று நினைக்கிறானா? நிச்சயமாக அவனின் உலக வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு நிமிஷத்தின் கேள்வி கணக்கு கேட்கப்படும். இதை ஏன் செய்தாய் என்ற கேள்விக்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள். ஒரு முறை உயிர் கொடுத்த அல்லாவுக்கு இரண்டாவது முறை உயிர் கொடுப்பது பெரிய விஷயம் அல்ல. உதாரணமாக நம் அன்றாட வாழ்க்கையில் தூங்குவதும் ஒரு மரணம்தான். காலையில் தூக்கத்தில் இருந்து எழும்பவில்லை, மௌத்தாகி பின் எழுந்திருக்கிறோம். அதனால் அவன் படைத்த அத்தனை மனிதர்களையும் விலங்குகளையும் ஒரே நேரத்தில் உயிர் கொடுத்து எழுப்புவது அவனுக்கொன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஹுவல்லதீ ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஅன் ஸும்ம ஸ்தவா இலா ஸமாஇ ஃபஸவ்வாஹுன்ன சப்அ சமாவாத்தின் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அவனே பூமியிலுள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின் அல்லாஹ் வானத்தை நோக்கி திரும்பி அதை ஏழு வானங்களாக படைத்தான். அவன் எல்லா பொருட்களையும் அறிந்தவனாவான். ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஅன், அகிலத்தில் உள்ள அனைத்தும் மனிதனுக்காக படைக்கப்பட்டுள்ளன. அதாவது உலகத்தில் மனிதன் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதாவது ஒரு வழியில் நன்மை அடையாத எந்த பொருளும் இல்லை.
மனிதன் உணவாகவோ அல்லது மருந்தாகவோ உடல் ரீதியாக பயன்படுத்தும் பொருட்கள் உள்ளன மற்றும் அவனுக்கு தெரியாமல் அவனுக்கு பயன் தரும் பொருட்களும் உள்ளது. எத்தனை விஷயங்களுக்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்வோம். சுப்ஹானல்லாஹ், எத்தனை எத்தனை! இவையெல்லாம் அல்லாஹ் எங்கள் மீது காட்டும் கருணையாகும். சும்மஸ்தவா, இஸ்தவா என்றால் மூன்று அர்த்தங்கள் உள்ளன. முதலாவது ஏதாவது ஒன்றை நிறைவு செய்தல். இரண்டாவது இஸ்தவா என்ற வார்த்தைக்கு பிறகு அலா என்ற சொல் வந்தால் உயர்வாக இருப்பது என்று அர்த்தம். மூன்றாவது இஸ்தவா என்ற வார்த்தைக்கு பிறகு இலா என்ற சொல் வந்தால் இந்த வசனத்தில் உள்ளது போல் கவனம் செலுத்துவது என்று அர்த்தம். சஹி முஸ்லிம் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் கையை பிடித்து சொன்னார்கள், அல்லாஹ் சனிக்கிழமை களிமண்ணை படைத்தான், ஞாயிற்றுக்கிழமை மலையை படைத்தான், மரங்களை திங்களன்று படைத்தான், செவ்வாய்க்கிழமை உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை படைத்தான், புதன்கிழமை ஒளியை படைத்தான், வியாழக்கிழமை விலங்குகளை பரப்பினான், வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். உலமாக்களுக்கிடையில் முதலில் வானம் படைக்கப்பட்டதா பூமி படைக்கப்பட்டதா என்ற விவாதம் உள்ளது. ஆனால் சூரத்துல் அம்பியா முப்பதாவது ஆயத்தில் கானதா ரத்துகன் ஃபஃபத்தக்னாஹுமா, வானங்களும் பூமியும் இணைக்கப்பட்டிருந்தன, அவற்றை நாம் பிரித்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். பின் அல்லாஹ் அதில் மற்ற அத்தனை விஷயங்களையும் வைத்தான். அல்லாஹ் உலகத்தை அல்லது அகிலத்தை நமக்காக படைத்தான், எங்களை உலகத்துக்காக படைக்கவில்லை. எங்களை அல்லாஹ்வுக்காக படைத்துள்ளான். ஆனால் நாம் அதற்கு நேர்மாறாக செய்கிறோம். உலகத்தில் உள்ளவைகளின் பின் அலைகிறோம். உலகத்தின் மோகத்தில் சிக்கிவிட்டோம். மனிதன் எதன் மேலாவது மோகம் கொள்வதென்பது அவன் அதை பூஜை செய்கிறான் அல்லது வணங்குகிறான் அல்லது அதற்கு அடிமையாகி விட்டான் என்ற அர்த்தத்தை குறிக்கும். உலகம் உனக்காக படைக்கப்பட்டுள்ளது, உன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக படைக்கப்பட்டது. நல்ல விதமாக இதை பயன்படுத்திக் கொள்வது, இதில் கலவரத்தை பரப்பாமல் இருப்பது, இதை தனக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக அமைத்துக் கொள்வது, இதை ஆழமாக கவனித்து சிந்தித்து பார்ப்பது, இதன் மூலம் கிடைக்கும் பலனை அனுபவிப்பது என்ற இவை அனைத்தும் இபாதத்தான். ஆனால் இதற்கு முற்றிலும் நேர்மாறாக நடந்தால் அல்லாவின் கோபத்தை சந்திக்க நேரிடும். உலகில் உள்ள அனைத்தும் மனிதனுக்காக படைக்கப்பட்டுள்ளன. அடிப்படையில் அது சட்டபூர்வமானது, ஹலால் மற்றும் மனிதன் அனைத்தையும் பயன்படுத்திக் கொள்வது அனுமதிக்கப்பட்டது.
முபாஹ், அல்லாஹ் தடை செய்யப்பட்ட விஷயங்களை தவிர. எனவே புனித குர்ஆனோ அல்லது ஹதீஸோ அதை தடை செய்யாத வரை ஒரு பொருளை பயன்படுத்துவது சட்டப்பூர்வமானதாக கருதப்பட வேண்டும். சூரத்துல் பக்கரா நூற்றி அறுபத்தி எட்டாவது ஆயத்தில் குலு மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தையிபன், பூமியில் உள்ளவற்றிலிருந்து அனுமதிக்கப்பட்டதும் நல்லதும் ஆனவற்றை உண்ணுங்கள். அதாவது அனைத்தும் உனக்கு உண்பதற்காக படைத்தேன், ஆனால் சிலதை தவிர. உதாரணத்துக்கு பன்றி இறைச்சி நமக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது. சூரத்துல் பக்கரா நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஆயத், சூரத்துல் மாஇதா மூன்றாவது ஆயத், சூரத்துல் அன்ஆம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆயத், சூரத்துல் நஹ்ல் நூற்றி பதினைந்தாவது ஆயத் என்ற ஆயத்துகளின் மொழிபெயர்ப்பை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கி உள்ளான் என்று. அதே போன்று ஹுது ஜீனத்தக்கும் ஐந்த குல்லி மஸ்ஜித், ஆண்கள் பள்ளிக்கு செல்லும் முன் தன்னை அலங்கரித்துக் கொள்வது ஹலாலாகும். ஆனால் தங்கம் அணிவதையும் பட்டுத்துணி சில்க் அணிவதையும் ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் பெண்களுக்கும் அலங்காரம் ஹலாலாகும். ஆனால் மஹ்ரம் அல்லாத ஆண்களின் முன் பெண்கள் அவர்களை அழகாக காட்டுவது ஹராமாகும். ஆகையால் துஆ செய்யுங்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறவும் உனக்கு நன்றி செலுத்தவும் உன்னை சிறந்த முறையில் வணங்கவும் எனக்கு உதவுவாயாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர் முஆத் இப்னு ஜபலிடம் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் இந்த துஆவை ஓதுமாறு அறிவுறுத்தினார்கள். சுனன் அபு தாவூதின் ஹதீஸ். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.